Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற எக்ஸிபிஷனுக்கு ஃபேமிலியோடு வந்திருந்தோம். அங்கே வந்து டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு 80 ரூபாயும் சின்னவங்களுக்கு 50 ரூபாயும் போட்டிருந்தாங்க. 3 பேர்த்துக்கும் டிக்கெட் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரண்மனை செட்டிங்ஸில் தான் வந்து இருந்தது. சூப்பராக இருந்தது அந்த கதவை பார்க்கவே. அந்த கதவு முன்னாடி நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு உள்ளே சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். அந்த கதவை பார்க்கவே ரொம்பவே நேச்சுரலாக இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வழி இருக்குது, ரைட் சைடில் வழி இல்லை. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஜன்னல், நிறைய ஜன்னல்கள் வச்சு ரொம்பவே சூப்பராக இருந்து பார்க்க. பால்கனிலேருந்து நம்ம வந்து வியூ பார்க்குற மாதிரி செட்டிங்ஸ் பண்ணியிருந்தாங்க. எங்கள் கேமராமேன் பின்னாடியே வர்றாரு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தார். ரொம்பவே காமெடியாக இருந்தது. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே அரண்மனை செட்டிங்ஸில் இந்த காவலாளிகள் நிற்கிறது, இந்த யானை, இந்த மாதிரி ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதெல்லாம் 3Dயில் இருக்கிறதுனால ரொம்ப பார்க்க வந்து நேச்சுரலாகவே இருந்தது. யாரும் மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக போங்க. இதை முடிச்சுட்டு உள்ளே போனோடனே ஃபிஷ், நிறைய ஃபிஷ்ஷு இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் வந்து மீன் வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. பையனுக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. குட்டி குட்டி மீன்லேருந்து ரொம்ப சூப்பராக இருந்தது எல்லாமே. குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய மீன் இருந்தது. ஆனால் மீன் வகைகள் என்னென்னு மேலே வந்து போர்டு எதுவுமே போடல, பேர் எதுவுமே போடல. அது போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். எனக்கு இந்த மீன் பார்க்க தான் ரொம்ப ஆசையாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் கூட்டத்தில் சரி வர வந்து வீடியோ கேட்ச் பண்ண முடியல என்னால். அந்த இடத்துல மட்டும் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. குழந்தைங்களாம் வச்சுட்டு இருந்ததுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்தது. இந்த ஃபிஷ்ஷெல்லாம் பார்க்க அப்படியே எப்படி அப்படியே ஸ்டன்னாக நிற்கிற மாதிரியே இருக்குது. அது ஒரே இடத்துல அப்படியே நீந்திட்டு இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது இதை பார்க்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு, ரோஸு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் கலர்ஸ், இந்த மிட்டாய் சாக்லேட் இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி கலர் கலராக குட்டி குட்டி மீன்கள் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க. எல்லாமே சாக்லேட்ஸ் கலர்லேயே தான் இருந்தது மீன். இது குட்டி குட்டி ஆமைங்க.
இது ஃபஸ்ட்டு எனக்கு என்னென்ன தெரியல, என்னடா பஞ்சு போட்டு வச்சுருக்காங்க தண்ணியில் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தெரிஞ்சது எனக்கு வந்து அது இறால்னு. நானும் ஒரு 2-3 செகண்ட் அதெல்லாம் தேடி பார்த்தேன், எதுவுமே கிடைக்கலையே அப்படின்ட்டு. அப்புறம் அடியிலேருந்து தான் ஒரு அப்படியே வர்றாரு ஒருத்தர். இதை பார்த்து தான் கண்டுபிடிச்சேன் இறால்னு. எவ்வளோ கலர்ஸில் பாருங்கள் மீன் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கவே. இந்த exhibition வீடியோ இன்னும் முடியல, அடுத்த வீடியோவும் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.